தமிழக மக்கள் அனைவருக்கும் ஒரு இனிய சிறப்பான வணக்கத்தை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். உடனுக்குடன் வானிலை தொடர்பான விவரங்களை பெற மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க, அப்படி கூடவே லைக்கும் பண்ணி விட்ருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகிறது. நம்ம தமிழகத்தில் இன்று முதல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மழைப்பொழிவு குறைவாகவே காணப்படும். அதாவது மழை வந்து எங்கே பெய்யும்னு கேட்டிங்கன்னா தெற்கு டெல்டாவில் மழை பதிவாகும். தென் மாவட்டம் கடலோர பகுதி, அதாவது தூத்துக்குடி மாவட்டம், ராமேஸ்வரம், ராமநாதபுரம் மாவட்டம், தென் கடலோர மாவட்டங்களை விட்டு விட்டு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் பதிவாகும். ஆனால் வடக்கே மழை இருக்காது. வடக்கு பகுதினா இந்த வட மாவட்டம், வட உள் மாவட்டம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, அதே போல் மேற்கு உள் மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்பு கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா குளிர்காற்று அதிக அளவில் வட இந்தியாவிலிருந்து குளிர்காற்று வடக்கு மாவட்டங்கள், குறிப்பாக வட மாவட்டம், மேற்கு உள் மாவட்டங்களில் அதிக அளவில் நுழைந்து வருகிறது. இதனால் வறண்ட காற்று, குளிர்காற்று அதிக அளவில் மேற்கு மாவட்டங்கள் மற்றும் வட மாவட்டங்கள் வழியாக அது அப்படியே வடகிழக்கிலிருந்து வருகிறது. இதனால் மழைக்கு வாய்ப்பு பெரும்பாலும் குறைவு தான், மழை வாய்ப்பு இல்லை. ஆனால் கண்டிப்பாக நாகப்பட்டினம் மாவட்டம் தெற்கு பகுதி, கோடியக்கரை, வேதாரண்யம் மற்றும் அதிராமப்பட்டினம், தஞ்சாவூர் மாவட்டம் தெற்கு பகுதி, ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை, அதே போல் இந்த புதுக்கோட்டை மாவட்டம் தெற்கு பகுதி, குறிப்பாக ராமேஸ்வரம், ராமநாதபுரம், தென் கடலோர மாவட்டங்கள் தூத்துக்குடி, கோவில்பட்டி மற்றும் விருதுநகர் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் சில இடங்கள், நாகர்கோவில், திசையன்விளை பகுதி மற்றும் காயல்பட்டினம் தென் மாவட்டம் கடலோர பகுதியில் விட்டு விட்டு கனமழை வெளுத்து வாங்கும். அதே போல் தெற்கு டெல்டாவிலையும் விட்டு விட்டு கனமழை வெளுத்து வாங்கும். ஆனால் ராமேஸ்வரம், ராமநாதபுரம் பார்த்தீங்கன்னா மேக வெடிப்பு மழை பதிவாகி அதிகமான முப்பது சென்டிமீட்டர் மேலே மேக வெடிப்பு மழை கொட்டி தீர்த்திருக்கிறது. இதற்கெல்லாம் என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா குமரிக்கடலில் ஒரு சுழற்சி ஒன்று நிலவி வருகிறது. அந்த சுழற்சி என்ன பண்ணுதுன்னா வட இந்தியா குளிரலை காற்றும் வர இருக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஈரப்பதம் மிகுந்த காற்று, அதாவது வங்கக்கடல் காற்று, பசிபிக் பெருங்கடல், அதாவது பசிபிக் பெருங்கடல் காற்று, வங்க வங்கக்கடல் காற்று மற்றும் வட இந்திய காற்று, இதெல்லாமே கடந்த சில நாட்களாகவே அந்த ராமேஸ்வரம், தூத்துக்குடி, தென்கடலோர மா தென்கடலோர மாவட்டங்கள் மற்றும் தெற்கு டெல்டா, குறிப்பாக ராமநாதபுரம், ராமேஸ்வரம் இந்த இடத்துல சந்திப்பை ஏற்படுத்தி கிட்டத்தட்ட முப்பது சென்டிமீட்டர் மேலே மழை கொட்டி தீர்த்து, அதாவது வீடுகளுக்குள்ளே தண்ணி வந்து சூழ்ந்து விட்டது. ஏன்னா அந்த அளவிற்கு பாதிப்பு ஏற்பட்டு விட்டது. ஸோ இது ஒரு புறம் இருக்க, மறுபக்கம் பார்த்தீங்கன்னா புதிய சுழற்சி தற்பொழுது சுமித்ரா தீவு அருகே இப்போ வந்து உருவாகி கொண்டிருக்கிறது. அந்த சுழற்சி தான் புயலாக மாறப்போகிறது. அந்த சுழற்சி தான் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில், குறிப்பாக நவம்பர் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு இந்த மாத கடைசி நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நிகழ்வு தீவிர நிகழ்வாக தமிழகம் நோக்கி தான் வரும். கண்டிப்பாக தமிழகம் நோக்கி தான் வரும். குறிப்பாக வட இலங்கை, அது கரையை கடக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை டு வட இலங்கை தான். வட இலங்கை முதல் சென்னை வரைக்கும் இடைப்பட்ட பகுதியில் தான் அது வந்து கண்டிப்பாக கரை தரை ஏறும்.
எனவே அதிக வாய்ப்பு. ஆனால் கண்டிப்பாக அந்த நிகழ்வு டெல்டா மாவட்டங்களுக்கும் வட மாவட்டங்களுக்கும் மற்றும் கடலோர மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கும் பரவலாக கனமழையும், டெல்டா மாவட்டம், வட மாவட்டம் மற்றும் கடலோர மாவட்டங்களுக்கு பெரும்பாலான இடங்களில் அதிக கனமழை, அதாவது ஏரிக்குளங்கள் நிரப்பும் அளவிற்கு அதிக கனமழை கொட்டி தீர்க்கப் போகிறது. அதே போல் டெல்டா மாவட்டம் முழுவதும், கடலோர மாவட்டம் முழுவதும், வட மாவட்டம் சென்னைக்கெல்லாம் ரெட் அலர்ட் விஜய் கண்டிப்பாக இருக்குது. சென்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெட் அலர்ட் எச்சரிக்கை கண்டிப்பாக விதிக்கப்படும். அதே போல் டெல்டா மாவட்டங்களுக்கும் ரெட் அலர்ட் எச்சரிக்கை கண்டிப்பாக விதிக்கப்படும். தென் மாவட்டங்களுக்கும் ரெட் அலர்ட் எச்சரிக்கை விதிக்கப்பட வாய்ப்பு இருக்குது. ஆனால் எல்லா இடங்களுக்கும் மழை அதிகமாக இருக்கும். எனவே தயவு செய்து கவனமாக இருங்க. இந்த அதாவது என்ன சார் இது, மழையே இல்லை, பனி பெய்யுது, குளிர்காற்று அடிக்குது, எனவே கவலைப்படாதீங்க. இப்போதைக்கு அந்த நிகழ்வு வரும் வரைக்கும் நம்ம சொல்லியிருந்தோம். அதாவது ஒரு நிகழ்வு வருது, மழை கொடுத்துட்டு போன அப்புறம் இன்னொரு நிகழ்வு இருக்குது, கொஞ்சம் கேப் இருக்கும், அது ஒரு வாரம் கேப்பு. இந்த ஒரு வாரம் தான் நம்ம வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வாரத்தில் நம்ம என்னென்ன செய்யணும், அதாவது மழைக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை கண்டிப்பாக எடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் மழை நீர் தேங்காமல் இந்த வடிநீர்கள், இந்த வாய்க்கால்லாம் சரி பண்ணணும். ஏன்னா வரக்கூடிய நிகழ்வு சாதாரண ஒரு நிகழ்வு இல்லைங்க. அது வந்து காற்று சுழற்சியை விட, இப்போ காற்று சுழற்சியே முப்பது சென்டிமீட்டர் மேலே மேக வெடிப்பு மழையை போலாம் ஏற்படுத்துகிறது. அப்படின்னா அது வந்து வலுவான ஒரு நிகழ்வு எப்படி இருக்கும், இதை விட பயங்கரமாக இருக்கும். எனவே நான் வந்து ஏன் சொல்கிறேன்னா, இது இந்த நிகழ்வு பொறுத்த வரைக்கும் நவம்பர் இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது இந்த மாத கடைசியில் வரக்கூடிய நிகழ்வு மிகவும் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு நிகழ்வு. அது வந்து சுழண்டுக்கிட்டு தான் வரும். ஒரு பம்பரம் போல் கடலுடன் நல்லா இணைஞ்சிரும். இப்போ கடலுடன் இணைஞ்சாலும் என்ன ஆகும், அதிகமான வெப்ப நீராவி அதுக்கு வந்து கிடைக்கும். அதாவது குறிப்பாக இந்த எம்ஜேஓவும் நிலநடுக்கோட்டு இந்திய இந்திய பெருங்கடல் பகுதி, அதாவது எம்ஜேஓ தாக்கம் அதிகரித்து காணப்படும். அந்த எம்ஜேஓ என்ன பண்ணும்னா இந்த புயலுக்கு அதிகமான ஒரு சக்தியை கொடுக்கும், அதாவது அதிகமான ஒரு பலத்தை கொடுக்கும். பசிபிக் பெருங்கடல் காற்று வரும், வட இந்திய குளிரலை காற்று வரும், மூன்று காற்றுமே கிடைக்கும். இந்த மூன்று காற்றுமே கிடைச்சிச்சுன்னா ஒரு சிஸ்டத்துக்கு மூன்று காற்று, பசிபிக் பெருங்கடல் காற்று, வட இந்திய குளிரலை காற்று மற்றும் இந்திய பெருங்கடல் வெப்ப நீராவி காற்று, இது மூன்றுமே அந்த புயலுக்கு கிடைச்சிச்சுன்னா அந்த புயல் ஸ்ட்ராங்கான ஒரு புயல். அது மட்டும் இல்லாமல் மழை வந்து அதிகமான தரக்கூடிய ஒரு புயலாக மாறும். அப்படிப்பட்ட புயல் தான் நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேலே வர தமிழகம் நோக்கி வரப்போகுது. எனவே காற்றெல்லாம் பெருசாக இருக்காதுங்க, காற்றெல்லாம் பயப்படாதீங்க. அது வந்து ஒரு அதாவது ஆடி மாதம் வீசக்கூடிய காற்று போல தான் மணிக்கு ஐம்பது முதல் எழுபது கிலோமீட்டர் வேகத்தை கூட வீச வாய்ப்பு இருக்குது. ஆனால் கடலில் மட்டும் அதிகமான காற்று தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் கடலில் வீசும். ஆனால் தமிழகத்து நிலத்தில் அந்த சுழற்சி வரும்பொழுது நெருங்கும் பொழுது கொஞ்சம் வலுவான ஒரு காற்றாக வீசுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் காற்றை விட மழை தான் அதிகமாக இருக்கும் போல தெரிகிறது. காற்றை விட மழை வந்து மிகவும் சிறப்பாக இருக்குது. ஏரி குளங்கள் கண்டிப்பாக நிரம்புங்க, ஏரி குளங்கள் கண்டிப்பாக நிரப்பிடும். இரு நவம்பர் இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது மூன்று நாட்களில் ஒரு நாற்பத்தி ஒரு நாள் முழுக்க ஏரி குளங்கள் கண்டிப்பாக நிரம்பிடும். அது மட்டும் இல்லாமல் வட மாவட்டம் ஏரிகள் குளங்கள் நிரம்பும், டேம்கள், அது போல் மேட்டூர் அணை, சேலம், தாமிரபரணி, தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் எல்லா இடங்களிலும் எல்லா மாவட்டங்களிலும் ஏரிகள் குளங்கள் நிரம்புவதற்கு அதிக வாய்ப்பு.
எனவே இந்த இந்த இன்னும் இன்றைக்கி தேதி இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இன்னும் ஒரு அதிக நான்கு தினங்கள் மட்டும்தான் இருக்குது. இன்னும் ஒரு நாலே நாள் தான் இருக்குது, நாலு நாட்கள் தான் இருக்குது. இந்த நான்கு தினங்களை நம்ம என்னென்ன பண்ணணுமோ முன்னெச்சரிக்கை நடவடிக்கை கண்டிப்பாக எடுத்தாகணும். ஏன்னா வரக்கூடிய நிகழ்வு சாதாரண ஒரு நிகழ்வு அல்ல, மிகவும் ஸ்ட்ராங்கான ஒரு நிகழ்வு. அது புயலாக இருந்தாலும் அச்சப்படக்கூடாது. மழை தரக்கூடிய புயல், அது வந்து மழை தான் அதிகமாக கொடுக்க போகுது. குறிப்பாக தஞ்சாவூர் மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், திருவாரூர், வேதாரண்யம், நாகப்பட்டினம், டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே ரெட் அலர்ட் ரெட் அலர்ட் எச்சரிக்கை கண்டிப்பாக விதிக்கப்படும். டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே அதிக கனமழை கண்டிப்பாக பதிவாகும். இருபது முதல் முப்பது நாற்பது சென்டிமீட்டர் மேலே டெல்டா மாவட்டங்களில் பெரும்பாலான இடங்களில் அதிக கனமழை பதிவாகும். அதே போல் வட மாவட்டங்களிலும் நாற்பது முதல் ஐம்பது சென்டிமீட்டர் மேலே அதிக கனமழை பதிவாகும். அதே போல் புதுச்சேரி, கடலூர், காரைக்கால் அனைத்து கடலோர மாவட்டங்களிலும் அதிக கனமழை எச்சரிக்கை கண்டிப்பாக இருக்கிறது. அதே போல் மேற்கு மாவட்டங்களுக்கும் கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்களுக்கும் பரவலாக கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. தென் மாவட்டங்கள் முழுவதுமே பரவலாக கனமழையும் சில நேரங்களில் மிக கனமழையும் இருக்கிறது. எனவே எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேலே ஸ்ட்ராங்கான ஒரு நிகழ்வு தமிழகம் நோக்கி வந்து அதிகமான ஒரு மழை வந்து கொடுக்க போகுது. எல்லாருமே நம்ம ரெடி ஆகணும், எல்லாருமே ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு சிறிய காற்று சுழற்சியே முப்பது சென்டிமீட்டர் அளவுக்கு முப்பத்தி ஏழு சென்டிமீட்டர் வரைக்கும் இப்போ வந்து மழை கொடுத்து கொண்டிருக்கிறது. அந்த நிகழ்வு வந்துச்சுன்னா இன்னும் அதிகமான ஒரு நாற்பது ஐம்பது கண்டிப்பாக அறுபது சென்டிமீட்டர் வரைக்கும் தொட வாய்ப்பு இருக்குது. எனவே பார்க்கலாம். கண்டிப்பாக நாற்பது சென்டிமீட்டர்னா தாண்டிடும். நாற்பது சென்டிமீட்டர் மேலே கண்டிப்பாக மழைப்பொழிவு தாண்டிடும். நாற்பது ஐம்பது சென்டிமீட்டர் மேலே எந்த இடத்திலும் எந்த நேரத்திலும் நவம்பர் இருபத்தாறாம் தேதிக்கு மேலே மழை பதிவாகலாம். நன்றிங்க.